ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி ஒரு அழகான ஈவினிங் வ்ளாக் தான் பார்க்க போகிறோம். அண்ட் விவானுக்கு இந்த கேம் ரீசெண்ட் டைமில் வாங்கி கொடுத்தேன். அவன் மட்டும் விளையாடுறது இல்லை, எங்கள் எல்லாரையும் விளையாட வைக்கிறான். ஸோ இது வந்து ஃப்ராக் கேச்சிங் ஃபுட் அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸாக்டான கேம் நேம் என்னன்னு தெரியல. இதில் வந்து நிறைய அந்த 4 கலர்ஸ் அந்த பால்ஸ் இருக்கும். அந்த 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 ஃப்ராக் வந்து அதை வந்து இந்த மாதிரி கேட்ச் பண்ணும். யார் நிறைய ஃபுட்டு கேட்ச் பண்ணுறாங்களோ அவங்க தான் வின்னர். அண்ட் ரீசெண்ட் டைம்ஸில் ரொம்ப வந்து அடிக்டிவாக இருக்குது இந்த கேம். நிறைய வந்து எங்களை கூப்பிட்டு வச்சு விளையாடுறான். ஸோ இந்த ஃபோன், டிவி இதெல்லாம் வந்து தவிர்த்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் ஃபிசிக்கல் கேம்ஸ் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கேம், போர்டு கேம்ஸ் மாதிரி, இந்த மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு விதமான என்டர்டெயின்மெண்ட் கொடுக்குற மாதிரி கேம்ஸ்லாம் வந்து பிள்ளைங்க வந்து ரொம்ப வந்து எங்கேஜாக வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த கேம் வேணும்னா லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அமேசானில் தான் வாங்கினது. ஸோ நல்லாயிருக்கு. உங்களுக்கு கிட்ஸுக்கு வந்து நல்லா யூஸ் ஆகும். பட் சின்ன பிள்ளைங்களா இருக்காங்கன்னா வந்து வாங்காதீங்க. ஏன்னா அந்த குட்டி குட்டி பால்ஸ் வந்து இன்கேஸ் வாயில் போட்டுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அது மட்டும் ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி டின்னர் வந்து ரொம்ப சூப்பரான, ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தான் பண்ண போகிறோங்க. அதில் பார்த்தீங்கன்னா தக்காளி தண்ணி சட்னி. இதை வந்து நம்ம எப்படி தண்ணி குழம்பு பண்ணுவோமோ அதே மாதிரி தண்ணி சட்னி. இது வீட்டில் பொருளே இல்லை இன்றைக்கி அப்படின்னு நினச்சப்போ சரி ஓகே டக்குன்னு இது பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஒரு தாட் வந்துச்சு. சிம்பிளாக 3 வெங்காயம், ஒரு 5லேருந்து 6 பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு 2 கருவேப்பிலை காம்பு எடுத்துக்கோங்க. 3 வெங்காயத்தை வந்து அழகாக நம்ம என்ன பண்ணோம், தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா பொடிசாக கட் பண்ணணும். இதுக்கு வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க போகிறது கிடையாது. தக்காளி சட்னிக்கு நிறைய பேர் வந்து மிக்சியில் போட்டு அரைப்பாங்க. நம்ம தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு 6லேருந்து 7 தக்காளி வந்து நம்ம தண்ணியில் நல்லா வந்து கட் பண்ணி கொஞ்சம் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். ஸோ நான் வந்து வெங்காயத்தை தோல் எடுக்கிறப்ப அந்த வெளிப்பக்கம் இருக்கக்கூடிய ஒரு தோலையும் சேர்த்து எடுத்துடுவேன். அது என்னமோ எனக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நீ வெறும் தோல் மட்டும் எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி நீ யூஸ் பண்ணி ஏன் வேஸ்ட் பண்ணுறேன்னு. பட் எனக்கு முதல்லேருந்து அந்த தோல் பிடிக்காதுன்னு கம்ப்ளீட்டாக எடுத்துருவேன். இல்லை தண்ணியில் வந்து நம்ம முக்கிட்டு நம்ம வந்து கட் பண்ணோம் அப்படின்னா கண் எரியாதுன்னு ஒரு சின்ன டிப்பு தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கையில் கட் பண்ண அவ்வளோ பொடிசாக எனக்கு வராதுன்றதுனால சாப்பர் யூஸ் பண்ணி நான் கட் பண்ணுறேங்க. ஸோ இந்த வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெங்காயம் தக்காளி எல்லாமே அழகாக சின்ன நல்லா பொடிசு பொடிசாக சாப் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆம்லேட்லாம் போடுவீங்கன்னா நல்லா பொடிசாக வெங்காயம் கட் பண்ணுவாங்களே, ஸோ அதுக்கு வந்து இந்த சாப்பர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பொடிசாக எங்கெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணுவோமோ அங்கெல்லாம் வந்து தெரியாது. எலக்ட்ரிக்கல் சாப்பர் தான். பட் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக ப்ளக்இன் பண்ண தேவையில்லை. ஒன்ஸ் சார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா எங்கே வேணால் எடுத்துகிட்டு போய் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து கார்ட்லெஸ் மாதிரி யூஸ் ஆகும். ரொம்ப நல்லாயிருக்கு. இது வந்து நான் ஜிமார்க்கில் தான் வாங்கினேன். பட் இது வரலுமே வந்து என்னோட அன்றாட அந்த சமையலுக்கு நான் நல்லா யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ வச்சு அழகாக வந்து ப்ரெஸ் பண்ணிட்டோன்னா போதும், சூப்பராக நம்மளுக்கு வந்து அதை சாப் பண்ணி கொடுத்துரும். ஸோ இந்த மாதிரி சாப் பண்ணி நம்ம எடுத்து வச்சுட்டு தான் இந்த தண்ணி குழம்பு பண்ண போகிறோங்க. சம்டைம்ஸ் வீட்டில் காயே இருக்காது, என்ன சட்னி பண்ணுறது நம்மளுக்கு ரொம்ப யோசனையாக இருக்கும். அப்படின்ற டைமில் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இவ்வளோ சிம்பிளாக இருக்கே, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு யோசிச்சிங்கன்னா பிரமாதமாக இருக்கும். நான் ஒரு கிண்ணம் ஃபுல்லாக வச்சேன், நம்ப மாட்டீங்க, ஃபுல்லாக காலியாகிடுச்சு. அவ்வளோ அழகாக ஊற்றி ஊற்றி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. என் ஹஸ்பண்டுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மறக்காமல் ரொம்ப சிம்பிளான இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ கட் பண்ணதை எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வந்து பச்சை மிளகாவை பொடிசு பொடிசாக கட் பண்ணாமல் நீட் நீட்டாக கட் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப காரம் இறங்காது. நம்ம வந்து மிளகாத்தூள்லாம் சேர்க்க போகிறோம் அப்படின்னால பார்த்திங்கன்னா நம்ம பச்சை மிளகாவை பொடிசாக கட்டாமல் நீட்டு வாக்கில் கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க.
உங்களுக்கு ஒரு ஹாப்பியான நியூஸ் சொல்ல போகிறேன். நம்ம ஜாக்ஸ் கிச்சன் ஜுபைதா சிஸ்டர் வந்து அவங்களோட செகண்ட் பிரான்ச் அண்ணா நகரில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ உங்களோட ஃபஸ்ட்டு பிரான்ச் ஓப்பனிங்க்கு என்ன இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அப்பா ஸ்டார்ட் ஆன எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ எந்த விதமான ஒரு நெகட்டிவிட்டியுமே இல்லாமல் ரொம்ப அழகாக தொடர்ந்துட்டுருக்கு. அண்ட் அவங்களோட சக்ஸஸ் அவங்களது மட்டும் இல்லை, எனக்கு நான் எடுத்த சக்ஸஸ் மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ அவங்களோட ஒரு ஒரு முயற்சியுமே இதே மாதிரி வெற்றிகரமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்களும் வாழ்த்துங்க, நாங்களும் மனசார வாழ்த்துறோம். அதே மாதிரி இன்றைக்கி அவங்க ஷாப் ஓப்பனிங் ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்தது. நாங்கள்லாம் போயிட்டு வந்தோம். அதே மாதிரி நல்லி அம்மா, அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்திருந்தாங்க, நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்திருந்தாங்க. சூப்பராக சிறப்பாக பண்ணிட்டாங்க. ஒரு அழகான ரிட்டன் கிஃப்ட்டும் கொடுத்துருக்காங்க. நான் நெக்ஸ்ட் vlogல அந்த ஃபங்க்ஷன், அந்த அங்கே எடுத்த கிளிப்ஸ் அண்ட் அந்த என்ன ரிட்டன் கிஃப்ட் கொடுத்தாங்க, நாங்கள் என்ன கொடுத்தோம்னு சொல்லி உங்களோட கம்ப்ளீட்டாக ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீட்டில் அரைச்ச மாவில் மல்லிப்பூ மாதிரி இட்லி வந்து பண்ண போகிறோம். அது என்ன மல்லிப்பூ மாதிரி இட்லி நிறைய பேர் கேட்பாங்க, வெள்ளை வெளேர்னு இருக்கும். ஸோ அதுதான் வந்து அதுக்கான ரீசன். இதுக்காக நம்ம ஆப்ப சோடாவோ நிறைய பேர் வந்து நிறைய அந்த என்ன சொல்கிறது ஜவ்வரிசிலாம் சேர்ப்பாங்க. அது மாதிரி ஒன்றும் இல்லை. ஜென்ரலாக நம்ம வந்து 4:1 ரேஷியோவில் அரைச்ச மாவு தான். பட் இட்லி எப்படி வருது மட்டும் பாருங்கள். ஸோ இட்லியும் தண்ணி குழம்பும் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு காம்பினேஷன். நீங்கள் வந்து நான் சொல்கிறது கண்டிப்பாக ஒரு ட்ரை பண்ணி பார்க்கணும் நீங்கள். ஏன்னா இவ்வளோ சிம்பிளான ரெசிபியில் எவ்வளோ டேஸ்ட் இருக்குமான்ற நானே ஃபஸ்ட் டைம் இப்போ தான் உணர்றேன். ஸோ நல்லா வந்து 10 நிமிஷம் வந்து கொதிக்க விட்ட அந்த தக்காளி மேலே தோலை மட்டும் நம்ம எடுத்துடணும். தோலோடு வந்து நம்ம இது போடக்கூடாது. ஸோ கம்ப்ளீட்டாக வந்து அந்த ஸ்கின்னை ரிமூவ் பண்ணி எடுத்துடணும். சூடாக இருக்கிறனால கொஞ்சம் வந்து நான் வேறு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு பொறுமையாக நீங்கள் ஸ்கின்னெல்லாம் எடுத்துடுங்க. இது என்ன ரீசன்னா, ஸோ ஸ்கின்னோட நம்ம வந்து அரைக்கிறப்போ ஒரு விதமான திப்பி திப்பியாக இருக்கும். அது இல்லாமல் கம்ப்ளீட்டாக ஃபுல்லாகவே வந்து மைய அரைக்கிறதுக்கும் அந்த டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அதுக்கு சொல்லுவாங்க. ஸோ வந்து அந்த தண்ணி அப்படியே வச்சுக்கலாம். இதை வந்து மறைக்கிறப்ப யூஸ் பண்ணிக்கலாம். அழகாக ஸ்கின்னை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு நான் எந்த சாப்பரில் வந்து வெங்காயத்தை சாப் பண்ணணும் அதே சாப்பரில் போட்டு தான் மேஷ் பண்ணிக்க போகிறேன். ஸோ மிக்சியே தேவை கிடையாது. ஸோ இந்த சாப்பர் வந்து நீங்கள் ஒன்ஸ் வாங்கி வச்சுட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து இதை வச்சு பூண்டு உரிச்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து நீங்கள் என்ன வெஜிடபிள்ஸ் சாப் பண்ண பண்ணிக்கலாம். நிறைய வந்து உங்களுக்கு வந்து அட்டாச்மெண்ட்ஸோட வருது. நான் இது மட்டும் தான் இப்போதைக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அழகாக வந்து நம்ம ஜஸ்ட்டு சாப் பண்ணி ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் தான் நல்லா நம்மளுக்கு வந்து மையாக அரைச்சி கொடுத்துருந்துங்க. நீங்கள் வந்து டொமேட்டோ சாஸ்லாம் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி தான் பண்ணணும். மேலே வந்து தோலை பீல் பண்ணி தான் டொமேட்டோ சாஸ் பண்ணுவாங்க. ஏன்னா நம்மளுக்கு அந்த ஓவர் புளிப்பு இல்லாமல் நம்ம நல்லாயிருக்கும் டேஸ்ட். இப்போ வந்து ஒரு கடாய் நல்லா சூடு பண்ணிக்கலாம். இதில் எண்ணெய் ஊற்றிட்டு இதில் வந்து கடுகு, சீரகம், அப்புறம் வந்து சும்மா கட் பண்ணி வச்சக்கூடிய வெங்காயம், அப்புறம் பச்சை மிளகாயெல்லாம் ஒன் பை ஒன்னாக சேர்த்து நம்ம பண்ண ஆரம்பிச்சிடலாம். மத்தியானம் லெமன் ரசம் வச்சுருந்தேன். அது வந்து இப்போ லைட்டாக வந்து நம்ம கொஞ்சம் வார்ம் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸில் ஊற்றி குடித்தோம் அப்படின்னா சூப்பே தோற்றுருங்க. ஸோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் அதெல்லாம் இப்போ பண்ண போகிறேன். காஃபி குடிக்கலான்னு பார்த்தேன். அதுக்கு பதிலாக வந்து ஒரு கப்பை ஒரு டம்ளர் ஃபுல்லாக ரசம் வச்சு குடிச்சிட்ருக்கேன். ஸோ இப்போ வந்து கடுகு சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சீரகம் சேர்த்துட்டு நம்ம வந்து அந்த கட் பண்ணி வச்சுக்க வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ண வெங்காயம். ஏன் இதை சொல்கிறேன்னா, அந்த தண்ணியாக அந்த வந்து நம்ம தக்காளி குழம்பு பண்ணுறப்போ இந்த வெங்காயம் நல்லா வந்து மொறு மொறுன்னு நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கணும். அந்த வெங்காயத்தோடு சாப்பிட்றப்போ அவ்வளோ டேஸ்ட் அருமையாக இருக்கும். ஸோ அதில் ப்ளஸ் பாயிண்ட் அண்ட் கவனமான பாயிண்ட் பார்த்திங்கன்னா வெங்காயம் தான் மெயினு. வெங்காயத்தை நல்லா வறுபட்டு எடுத்துக்கணும். அதே மாதிரி கட் பண்ணிக்கிற பச்சை மிளகா, அப்புறமே கருவேப்பிலை எல்லாத்தையும் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ நல்லா வறுபட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துட்டு அண்ட் இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மையாக அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தக்காளி, அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் ஸ்டார்டிங்கில் உப்பு சேர்த்துறீங்கன்னா இன்னும் நல்லா சீக்கிரம் வதப்பட்டுரும். நான் வந்து நடுவில் தான் சேர்க்குறேன். ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டன்ட் ஒரு என்ன சொல்கிறது ரெசிபியாக கூட இருக்கலாம். ஸோ நான் வந்து நம்ம வேக வச்ச தண்ணியும் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இப்போ வந்து இந்த தக்காளி மிக்சரும் சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருக்குன்னு யோசிச்சிங்களா, நம்ம வந்து அதுக்கப்புறம் நிறைய மசாலா சேர்க்க போகிறோம், அதனால் கட்டியாயிடும். ஸோ இதில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து தனியாத்தூள், அப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், அப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பார் மிளகாத்தூள், அப்புறம் கொஞ்சம் வர மிளகாத்தூள், இது எல்லாத்தையும் வந்து ஒரு 2 அந்த சின்ன ஸ்பூன் வச்சுருக்கேன், அதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. அண்ட் உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இதெல்லாமே வந்து கண்ணளவு கையளவுவாங்க அந்த மாதிரி தான். ஸோ அவ்வளோதான். எல்லாத்தையும் வந்து சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதி விட்டுட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த குழம்பு வந்து நல்லா கட்டியாயிடும். நம்மளுக்கு தண்ணியாக இருக்கக்கூடிய குழம்பு நல்லா அந்த கன்சிஸ்டன்சியே மாறிடும். அவ்வளோதான். நல்ல மணம், அந்த பச்சை வாசனைலாம் போய் நமக்கு நல்லா மணக்க மணக்க ஸ்மெல் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பெருங்காயத்தை மட்டும் தூவிட்டு ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா சூப்பரான தண்ணி தக்காளி குழம்பு ரெடி ஆகிடும். இது வந்து மெயினாக தோசை, இட்லி சூப்பராக இருக்கும். சாதத்தை விட டிஃபனுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் பொங்கலுக்கு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். நிறைய பேர் வந்து இந்த கத்திரிக்காய் கொஸ்தோலாம் பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப புதுசாகவும் அதே மாதிரி நம்ம டக்கு டக்கு டக்குன்னு காலி ஆகிடும். அந்தளவுக்கு வந்து சிம்பிள் அண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். அவ்வளோதான். இது வந்து ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாம். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி பூ போல் இட்லி ரெடி ஆகிடுச்சு. எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சுட்டு ஒரு சின்ன வேலையாக போய் பார்த்தேன். ஹஸ்பண்ட் வந்து நான் இங்கே சமைச்சிட்ருக்கேன், ஒரு அழகாக வந்து துணியெல்லாம் வந்து மிஷினில் போட்டு காய போட்டுட்ருக்காரு. மோஸ்ட்லி எங்கள் வீட்டில் துணி ஃபுல்லாக வந்து மிஷின் போட்டு காய போட்டு துணி எடுத்து வைக்கிறது அவரோட ஜாப் தான். அது மோஸ்ட்லி நாங்கள் பிரிச்சுப்போம், சமையலேருந்து இந்த வேலை வந்து அப்படின்ற மாதிரி. ஸோ அழகாக வந்து அவருக்கு எப்பப்போ டைம் இருக்கோ அப்போல்லாம் மிஷின் போட்டு காய வச்சிருவாரு. ஸோ இப்போ 2 பேரும் சேர்ந்து கொஞ்சம் வேலை பண்ணோன்னா டக்குன்னு முடிஞ்சிடும். நிறைய வீட்டில் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா நிறைய பிரச்சனைகள் வராமல் இருக்கலாம். பிரச்சனை இல்லாத குடும்பமே கிடையாது. பட் இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் வந்து கண்டிப்பாக ஃபேமிலிக்கு வந்து ரொம்ப ஹாப்பினஸ் கொடுக்கும் இல்லையா. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ எல்லாத்தையும் ரெடி பண்ணாச்சு. இப்போ டைம் ஆல்மோஸ்ட் 7:30 இருக்கும். மாமியாருக்கு ஏர்லியர் டின்னர் கொடுத்துடணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா விவான் குட்டி வந்து போட்டி அப்பளம் பொரிச்சு கொடுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தான். ஸோ அவனுக்கு வந்து கொஞ்சம் அப்பளத்தை மட்டும் பொரிச்சு எடுத்து வச்சுட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவன் சாப்பிட்டுட்டு இருப்பான். அதுக்குள்ளே மாமியாருக்கு வந்து நம்ம டிஃபன் சர்வ் பண்ணிடலாங்க. ஸோ குக்கிங் அப்படின்னு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஜாபாக நிறைய பேருக்கு இருக்கும். என்ன இன்றைக்கி சமைக்கிறது அப்படின்னு யோசிப்பீங்க. ஸோ இந்த மாதிரி ரெசிபிஸை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு டைம் டேபிள் மாதிரி பண்ணி வச்சிட்டிங்கன்னா டெய்லி இதுதான், இது மண்டேனா இதுதான், டியூஸ்டேனா இதுதான் அப்படின்ற மாதிரி நம்ம அழகாக செஞ்சுட்டு போயிடலாம். நான் திருப்பியும் சொல்கிறேன், இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்து நீங்கள் சொல்லுங்கள் எவ்வளோ சிம்பிளான ரெசிபி எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு. நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் அந்த ரெசிபியை போஸ்ட் பண்ணுறேன். அதே மாதிரி போட்டி அப்பளமும் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து அழகாக நம்ம பாக்ஸ்குள்ளே மாற்றிக்கலாம். சின்ன வயசுலேயே இது வந்து நம்மளுக்கு ஷாப்பில் கிடைக்கும். ஒரு ஒரு விரலில் ஒரு ஒரு அப்பளத்தை போட்டு கடிச்சு சாப்பிட்டுட்டே இருப்போம். ஒரு வாட்டி நான் வந்து இந்த ஃபுட் சம்மந்தப்பட்ட ஒரு கான்டெஸ்ட்டுக்காக நீயா நானா ஷோக்கு போயிருந்தேன். அப்போ இந்த போட்டி அப்பளத்தை எப்படி சாப்பிடுன்னு சொல்லி ஒரு அழகாக விளக்கம் கொடுத்தாரு. அப்படியெல்லாம் சாப்பிடக்கூடாது, ஒரு ஒரு அப்பளத்தை ஒரு ஒரு விரலை வந்து நம்ம அழகாக இன்செர்ட் பண்ணி ஒன்று ஒன்றா கடிச்சு சாப்பிட்டா தான் அதுக்கு போட்டி அப்பளத்துக்கான ஒரு தனி இதுவே வந்து இருக்குது அப்படின்வாரு. அந்த மாதிரி இப்போ பசங்க அந்த மாதிரி இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவனுக்கு கப் ஃபுல்லாக வந்து அப்பளம் கொடுத்துட்டேன் அப்படின்னா அவனுக்கு அந்த அந்த கிரேவிங்ஸ் அப்பப்போ வந்து நிறைய வந்துட்டு இருக்கும். ஒரு நாளுக்கு வந்து திடீர்னு மேகி பண்ணி கொடுங்கன்னு கேட்பான். மேகி வந்து உடம்புக்கு நல்லது இல்லை தான், பட் நம்ம அதெல்லாம் சாப்பிட்ருக்கோம். ஸோ ஒன்ஸ் இன் வைல் பண்ணி கொடுத்து தப்பே கிடையாது. ஸோ அப்போ கேட்குறப்ப பண்ணி கொடுத்து தான் இருப்பேன். ஐயோ மேகி உடம்புக்கு நல்லது இல்லை சாப்பிடக்கூடாது நான் கண்டிப்பாக ரெஸ்ட்ரிக்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா நான் அதை சாப்பிட்ருக்கேன், நல்லா தான் இருக்கேன். நம்ம ஜென்ரேஷன் நிறைய பேர் அதை சாப்பிட்ருக்கோம். குழந்தைங்க வந்து இப்போ நிறைய வந்து இது வந்துருச்சு, ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் வந்துருச்சு. இருந்தாலும் ஒரு டைம் சாப்பிட்றதுனால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. அவங்களும் அதை டேஸ்ட் பண்ணணுன்றதுக்காக அவன் எப்போல்லாம் கேட்குறானோ அப்போல்லாம் பண்ணி கொடுக்குறது, நிறைய பாஸ்தா பண்ணி கொடுக்குறது. கொஞ்சம் பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃபுட்டு கொடுத்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி கையில் வச்சு அவனுக்கு ஊட்டிகிட்டு இருந்தேன். டெய்லியுமே vlog போடுறேன், சப்போர்ட் பண்ணுங்கள். இனிமேல் நிறைய நிறைய சூப்பரான உங்களுக்கு பிடிச்ச மாதிரி vlogs, cleaning vlogs, motivation vlogs, ஒரு ஒரு ஆர்கனைசேஷன் vlogs வரும். ஸோ அடுத்தடுத்து அதெல்லாம் நான் வந்து பிளான் பண்ணிகிட்ருக்கேன். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது சொல்லணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் கமெண்ட் ரிப்ளை பண்ணுறேன். பாருங்கள் எவ்வளோ கட்டி அடிச்சு பாருங்கள். இப்போ அந்த 3 இட்லி மேலே அந்த குழம்பு அப்படியே ஊற்றி சாப்பிட்டா ஆஹா அற்புதமாக இருக்கும். மாமியார் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ எங்கள் வீட்டில் ஏதாவது டின்னர், உங்கள் வீட்டில் வந்து இதுவும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஜுபைதாக்கு மறக்காமல் உங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கோங்க. மீண்டும் நல்ல வீடியோன்னு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், டேக் கேர், பை.